வணக்கம் மக்களே, விபின் ராகுல் விருகம்பாக்கம் அவர்களுக்கு ஏழாவது நாள் ஜிஎஸ்டி ரோட்டில் பயிற்சி. விபின் ராகுலை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். அவர் வந்து ரொம்ப பொறுமைசாலி, புரிதலோடு ஓட்டுறவர். நம்மக்கிட்ட ஒரு தவறு பண்ணுறாருன்னா அதை நம்ம சரி பண்ணுறதுக்கு ஆலோசனை சொல்லுவோம். அதை புரிஞ்சுக்கிட்டு அதில் ஏதாவது டவுட் இருந்தால் கிராஸ் கொஷின் கேட்டு தெளிவாக ஓட்டுற நபர். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைவேல இவ்வளோ அழகாக ஓட்டிக்கிட்டு இருக்காரு. ஜிஎஸ்டி ரோட்டில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80, 90, 100 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் நல்லா பயப்படாமல் ஓட்டியிருக்கார். சரிங்களா? கிட்டத்தட்ட நம்ம வந்து செங்கல்பட்டு மதுராந்தகம் வரைக்கும் போயிட்டு ரிட்டன் வரோம். ரொம்ப அழகாக ஓட்டியிருக்காரு. எந்த இடத்துலையும் எந்த பிரச்சனையுமே இல்லை, தெளிவாக ஓட்டியிருக்காரு. எந்த இடத்துல லெஃப்ட் ட்ராக் போகணும், எந்த இடத்துல மிடில் ட்ராக் போகணும், எந்த இடத்துல ரைட் ட்ராக் போகணும் அப்படின்றது முழுசாக தெரியுது. எந்த ட்ராக்கில் போனால் எவ்வளோ வேகம் போகணும் அப்படின்றதும் தெரியுது. அதுக்கப்புறம் எந்த இடத்துல ஓவர் டேக் பண்ணணும், ஓவர் டேக் பண்ணும்போது நம்ம என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு முழுசாக புரிஞ்சு ஓட்டியிருக்காரு. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு அப் அண்ட் டவுன் வந்து ஒரு 200 கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் இப்போ வந்து ரொம்ப பொறுமைசாலி, ரொம்ப அழகாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நல்ல கான்ஃபிடென்ட் பில்டப் ஆகிடுச்சு இந்த ஏழாவது நாளில் பார்த்தீங்கன்னா. நாளையிலேருந்து அவர் வந்து இண்டிவிஜுவலாக அவரால் ஓட்ட முடியுன்ற நம்பிக்கை நமக்கும் இருக்குது, அவருக்கும் இருக்குது. அவருடைய வீட்டில் அவர் காரை எப்படி பார்க் பண்ணணும், காரை எப்படி வெளியில் எடுக்கணும் அப்படின்றது A to Z எல்லாமே தெளிவாக சொல்லிட்டோம். நம்ம வந்து சிம்மியா நகரில் ஸ்டார்ட் பண்ணோம், விருகம்பாக்கம், அப்படியே கோயம்பேடு, நெற்குன்றம், மதுரவாயல் வழியாக தாம்பரம், கூடுவாஞ்சேரி, அப்படியே செங்கல்பட்டு, மதுராந்தகம் வரைக்கும் போயிட்டு ரிட்டன் வரோம். இந்த இவ்வளோ தூரம் போயிட்டு ரிட்டன் வர இடத்துல எந்த இடத்துலையுமே பிரச்சனை இல்லை. அவர் ரொம்ப அழகாக ஓட்டிக்கிட்டு இருக்கார். அதுதான் சரிங்களா, சூப்பராக ஓட்டிகிட்டு இருக்காரு. இவ்வளோ தூரத்தையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பிகினர் செங்கல்பட்டு மதுராந்தகம் வரைக்கும் போயிட்டு வரணும். நடுவில் ஒரு இடத்துல வந்து டிஃபன் சாப்பிடுவோம். டிஃபன் சாப்பிட்றது ஒரு 1/2 an hour. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காலைல 6 to 10 அழகாக முடிச்சிருக்காரு. ரொம்ப சூப்பராக ஓட்டியிருக்காரு. இப்போ பாருங்கள், டிராஃபிக்லேயும் ஓட்டுறாரு, ஹைவேலேயும் ஓட்டுறாரு. எல்லாமே அவருக்கு புரிஞ்சு ஓட்டுறதுனால நாளையிலேருந்து அவரால் சூப்பராக சென்னையோட சிட்டி டிராஃபிக்குள்ளே ஓட்ட முடியும். நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 நாளைக்கு வந்து அவரை கைட் பண்ணுவோம். எப்படி ஓட்டுறாருன்னு நம்ம கண்காணிச்சிக்கிட்டே இருப்போம். அதனால் சாய்ப்ரஸ் பர்சனல் கார் ட்ரைனர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். 7 நாள் பயிற்சி, 20 மணி நேரம் ட்ரைனிங். உங்கள் காரில் பயிற்சி, உங்கள் வீட்டிலேருந்து பயிற்சி. பயிற்சி எப்போவுமே பார்த்திங்கன்னா உங்கள் காரில் எடுக்கணும். உங்கள்கிட்ட கார் இருந்தால் தான் பயிற்சி எடுக்கணும். கார் இல்லாமல் பயிற்சி எடுத்திங்கன்னா நாங்கள் பயிற்சி கொடுத்து முடித்ததுக்கப்புறம் உங்களால் ஓட்ட முடியாது. நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக தான் இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு திரும்ப பயம் வந்துடும். சரியா? கார் இருக்கிறவங்க மட்டும் பயிற்சி எடுக்கலாம் மக்களே. நன்றி.